எந்த ம மதத்திற்கும் எந்த ஒரு நம்பிக்கைக்கும் எதிர்த்து எதிரானவங்க கிடையாது அங்க கோயில் வர்றது வந்து எங்களுக்கு பிரச்சனை கிடையாது ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்த மசூதியை இடிச்சிட்டு அங்க கோயில் கட்டினதுதான் எங்களுடைய நாங்கள் எங்களுக்கு அது உடன்படை கிடையாது நம்முடைய பொருளாதாரமே சொல்லிருக்காங்க ஆன்மீகத்தையும் அரசியலையும் ஒன்னாக்காதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம் கோயிலா இருக்குது இது அரசியல் நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனாலும் அவருக்கான ஒரே ஒரு பதில் மசூதி கட்டப்பட்டதே ஒரு கோயிலை இடித்துதான் என நாங்கள் சொல்லவில்லை உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கிறது அதனால் இடிக்கப்பட்ட இடத்தை அதை உரிமையாளர்களுக்கு ஒப்படைப்பதுதானே நியாயமாக இருக்கும் அவரோட ஆர்குமெண்ட் படியே பார்த்தாலும் கோயில் இருக்கின்ற இடத்தை கோயிலுக்கு கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம் அதனால் அவருடைய தகப்பனார் நேரில் கூட அழைப்புதலை வாங்க மறுத்துவிட்டார் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் மகனுடைய அரசியல் ஒரு வழி மனைவியினுடைய அரசியல் வேறு வழி அம்மையார் அவர்கள் திருமதி ஸ்டாலின் அவர்கள் அழைப்பிதலை பெற்றுக்கொண்டு வருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள் திரு உதயநிதி மட்டுமல்ல அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நாங்கள் அழைக்கிறோம் எப்படி நீங்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு அவர்களுடைய ஆலயத்திற்கு சென்று அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறீர்களோ இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து சொல்கிறீர்களோ அதுபோல இந்த கோயிலுக்கும் வந்து ராம பக்தர்களுக்கு வாழ்த்து சொல்வதுதான் நீங்கள் பேசுகின்ற அனைவருக்குமான நீதிக்கான அரசியலாக இருக்க முடியும் திருவள்ளுவருடைய என்பது குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக சமய அடையாளங்கள் எதுவும் இல்லாத திருவள்ளுவராக அவர்கள் அதை முன்னிறுத்தினார்கள் நிறுவ பார்த்தார்கள் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதும் அதற்கு முற்பட்ட காலத்திலே நம்முடைய தமிழகத்தை சார்ந்த பல்வேறு ஆன்மீக மடங்கள் இருக்கிறது ஏன் ஒரு சில வீடுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வரைந்த திருவள்ளுவர் அடையாளங்களோடு காணப்படுவது என்பது புத்தகங்களில் திருவள்ளுவர் எப்படி இருந்தாரோ அதுபாடு இன்று வந்து பாரதிய ஜனதா அந்த அடையாளத்தோடு அதை வெளியிடுகிறார்கள் உண்மையாகவே திருவள்ளுவர் சமய சார்பற்றவர் என்றால் திருக்குறளிலே எத்தனை இடங்களில் விஷ்ணுவை பற்றி லக்ஷ்மியை பற்றி எல்லாம் வந்திருக்கிறது அதையெல்லாம் அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியலையா இல்லை திருக்குறளை ஒழுங்காக படிக்கலையா இப்போ அமைச்சர் ஜெயக்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து முதல்வர் வந்து இலவச அதே சமயம் வந்து தமிழகத்தில் தாமரை வந்து மலர் மலராது தமிழகத்தில் தாமரை மலர்ந்து நாலு பேர் சட்டமன்றத்துக்கு உள்ளாக இருக்கிறோம் ஒன்று இரண்டாவது எல்லா அரசியல் கட்சிக்குமே ஒரு ஆள்கின்ற கட்சியாக வர வேண்டும் என்பதுதான் லட்சியமாக இருக்கும் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமல்ல எல்லா கட்சிகளுக்கும் அது பொருந்தும் எங்கள் கட்சியை வளர்த்துவதற்கு நாங்கள் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம் எதிர்க்கட்சி தலைவர் வந்து அவர் மேல நாமர் கோயில் வர முடியாத சூழல் கூட வந்து தெரிவிச்சிருக்க கூட்டணியிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் மாற்றப்பட்டு கால்வழி இருக்கு நான் கோயிலுக்கு வர வரமாட்டேன்னு சொல்லல அவரு உடனடி சொல்லியிருக்காரு வரும்போது வரட்டும் கோயிலுக்கு வரட்டும் நிர்மலா சீதாராமன் வந்தா ஜல்லிக்கட்டு பத்தி வேணா ஒரு ட்விட்டர்ல பதிவு போட்டிருந்தாங்க நான் வந்து சனாதனத்தோட வந்து சொல்லக்கூடியது அப்படின்னு அதுக்கு வேணா பூ வந்து கண்ணனம் தெரிஞ்சுக்காங்க தமிழகத்துல ஜல்லிக்கட்டு நடக்கின்ற பொழுது அது அலங்காநல்லூரில் இருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டும் இல்ல மஞ்சு விரட்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த காளைகள் விரட்டு இது எல்லாமே கோயிலோடு தொடர்புடையது இதை திரு சு வெங்கடேசன் மறுக்க முடியுமா கோயிலில் சாமி கும்பிட்டு தாங்க காளையை வகுத்து விடுவாங்க அது இந்த நாட்டோட மரபு அது தாங்க பண்பாடு சாமி கும்பிடாம கோயிலில் வந்து காளைங்களை விடுறது எங்காவது பார்த்துருக்கீங்களா அப்போ சாமி கும்பிட்ற காளைங்க அப்படின்னா அது வந்து மத சார்பான காளைங்களா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த கம்யூனிஸ்ட்ல இவங்க மத சார்பின்மை என்கின்ற பெயரிலே ஹிந்து மதத்தினுடைய அடையாளம் பண்பாடு கலாச்சாரத்தை சீரழிப்பது அல்லது அதை பற்றி அவமானப்படுத்துவது இவங்களோட வேலையை கோயில்ல வந்து சாமி கும்பிட்டு தான் காலை வந்து விடுவாங்க இல்ல சாமி காளைங்கிறத தனியா உண்டு ஜல்லிக்கட்டுக்கு முதல் காலை யாரோட காலை சாமியோட காலை தான் வெளியில் வரும் அப்ப கோயிலிருந்து ஜல்லிக்கட்டை பிரிக்கலாம் நினைக்கிறாங்களா ஜல்லிக்கட்டு என்பது ஹிந்து கலாச்சாரத்திலே ஹிந்து பண்பாட்டிலே ஹிந்து மத வழிபாட்டிலே ஒரு கூறு அதனால தான் காளையை வந்து சாமியா பார்ப்பாங்க நீங்க மாட்டுக்கு பொங்கல் வைக்கிறதுங்கிறது பொங்கலுங்கிறது என்னங்க சூரிய கடவுளை பார்த்து கும்பிடுறது வேற ஏதாவது மதத்தில் கட்பூர் ஆரத்தி காட்டுறாங்களா பொங்கலுக்கு ஆரத்தி காட்டுறோம் மாலை போட்டு திருநீர் வைக்கிறது உண்டா மற்ற மதத்தில் இந்த மதத்தில் தாங்க உண்டு இதெல்லாம் இன்னும் முட்டாள்தனமாக இருக்குது கோயில் சம்மந்தமானது இல்லை பண்பாடு சம்மந்தமானது உடனே எல்லாத்தையும் பிரிச்சிக்கிறீங்களா நீங்கள் ஜல்லிக்கட்டு என்பது ஹிந்து மதத்தினுடைய ஹிந்து கலாச்சாரத்தினுடைய சனாதன தர்மத்தினுடைய ஒரு பகுதி சனாதன தர்மம் தான் மனுஷன் மட்டும் இல்லை இங்கே இருக்கக்கூடிய மிருகங்களையும் சமமாக பார்ப்பதற்கு சொல்லி கருகின்ற ஒரு தர்மம் அது